ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதாகமத்தில் உள்ள தாய்மார்களை குறித்து கேள்வி பதில்கள் மூலமாக அறிந்து கொள்வோம். கேள்வி எண் ஒன்று. ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாய் யார்? விடை ஏவாள். கேள்வி எண் இரண்டு. ஜாதிகளுக்கெல்லாம் தாய் யார்? விடை சாராள். கேள்வி எண் மூன்று. இஸ்ரவேலுக்கு தாயாக எழும்பினவள் யார்? விடை தெபோராள். கேள்வி எண் நான்கு. தன் மருமகளின் பிள்ளைக்கு தாய் யார்? விடை நகோமி. கேள்வி எண் ஐந்து. தன் பிள்ளைக்கு ஆசீர்வாதத்தை தந்திரமாய் வாங்கி தந்த தாய் யார்? விடை ரெபேக்காள். கேள்வி எண் ஆறு. தன் பிள்ளைக்கு மதுபானம் பண்ணக்கூடாது என்று உபதேசித்த தாய் யார்? விடை லேமுவேலின் தாய். கேள்வி எண் ஏழு. தன் பிள்ளையை வளர்க்க கர்த்தரால் கற்பிக்கப்பட்ட தாய் யார்? விடை சிம்சோனின் தாய். கேள்வி எண் எட்டு. தன் பிள்ளையை கொலையாளியாக்கிய தாய் யார்? விடை ஏரோதியாள். கேள்வி எண் ஒன்பது. தன் பிள்ளை சாகிறதை பார்க்க முடியாமல் சத்தமிட்டு அழுத தாய் யார்? விடை ஆகார். கேள்வி எண் பத்து. தன் பிள்ளை தன் மடியிலே சாகிறதை பார்த்த தாய் யார்? விடை சூனேமியாள். கேள்வி எண் பதினொன்று. பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியான தாய் யார்? விடை மரியாள். கேள்வி எண் பன்னிரண்டு. பிள்ளை வயிற்றில் இருக்கையில் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட தாய் யார்?
விடை எலிசபெத். கேள்வி எண் பதிமூன்று. தன் பிள்ளையை கர்த்தருக்கு பணிவிடைக்காரனாக்கிய தாய் யார்? விடை அன்னாள். கேள்வி எண் பதினான்கு. தன் பிள்ளையை ராஜாவாக்கும்படி விண்ணப்பம் பண்ணின தாய் யார்? விடை பத்சேபாள். கேள்வி எண் பதினைந்து. தன் பிள்ளையின் உயிரை காக்க பிள்ளையை தண்ணீரில் மிதக்க வைத்த தாய் யார்? விடை ஏகபேத். கேள்வி எண் பதினாறு. தன் பிள்ளையின் சுகத்திற்காக தன்னை நாயாக ஒப்புக்கொண்ட தாய் யார்? விடை கானானிய ஸ்திரீ. கேள்வி எண் பதினேழு. தன் கணவனை காப்பாற்ற தன் பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்ணின தாய் யார்? விடை சிப்போராள். கேள்வி எண் பதினெட்டு. தன் பிள்ளைக்குள் விசுவாசத்தை நிலைத்திருக்கச் செய்த தாய் யார்? விடை ஐனிகேயாள். கேள்வி எண் பத்தொன்பது. தன் தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிறவனின் கண்களை எவைகள் பிடுங்கி தின்னும்? விடை காகங்கள் பிடுங்கி கழுகின் குஞ்சுகள் தின்னும். கேள்வி எண் இருபது. தாய் போல நம்மை தேற்றுகிறவர் யார்? விடை கர்த்தராகிய ஆண்டவர். வேதாகமத்தில் உள்ள தாய்மார்களை குறித்து கேள்வி பதில்கள் மூலமாக அறிந்து கொண்டோம். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.